வணக்கம் அன்பர்களே, வாருங்கள். இப்போ நாம சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுதான் சேனைக்கிழங்கு. எங்க ஊர்ல ஃப்ரோசன்ல தான் கிடைக்கும். இந்த மாதிரி சேனைக்கிழங்க ஸ்லைஸ் பண்ணி எடுத்து காட்டுறேன். எங்களுக்கு இதுதான் கிடைக்கும். இது கூட இப்பதான் கிடைக்குது. இத்தனை வருஷமா சேனைக்கிழங்கே கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அப்படியே தண்ணியெல்லாம் சுண்டி ரொம்ப விலை ஜாஸ்தி. ஒரு சின்ன சேனைக்கிழங்கே வந்து 1 LB தான் இருக்கும். அதுவே $5.50 அப்படி இருக்கும். ஆனா அப்படி வாங்கினாலுமே அது நல்லா இருக்காது, அப்படியே சுருங்கி போயிருக்கும். அதனால அதுக்கப்புறம் சுத்தமா கிடைக்கவே கிடைக்காது. இந்த கிடைக்காத ஒரு பொருள்ல இதுவும் ஒண்ணு. இந்த மாதிரி எங்களுக்கு இது இப்பதான் வருது. டெய்லி டிலைட்டுன்ற ஒரு பிராண்டில் இப்பதான் எங்களுக்கு இந்த மாதிரி சேனைக்கிழங்கு கிடைக்குது. சுவாதுன்றதுலையும் கிடைக்கும். பட் அதை கம்பேர் பண்ணும்போது அது உடனே குழஞ்சிடும். பட் இது வந்து நம்ம ஊர்ல எப்படி நின்று வேகுமோ அந்த மாதிரி ஃப்ரை பண்றதுக்கு இது உபயோகப்படும். இதை நீங்க அவியல் அந்த மாதிரி எந்த பொருளுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். வாங்க, உங்களுக்கு சேனைக்கிழங்கு காட்டணும் தெரியுங்களா? அந்த சேனைக்கிழங்கை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸா நாம தான் கட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு சேனைக்கிழங்கும் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணிக்கணும். சரிங்களா? கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா என்ன இன்னொன்னு நான் சொல்றேன், வெளிநாட்டில் இருக்கவங்க டெய்லி டிலைட்டுன்ற பிராண்டு யாம் சூரன் இதை மட்டும் வாங்குங்க. இதை மட்டும் வாங்கினாதான் நான் ப்ரீவியஸா காட்டின வீடியோல இருந்த மாதிரி கிடைக்கும். இதே நீங்க சுவாத் அந்த மாதிரி வாங்குனீங்கன்னா இந்த ஃப்ரை பண்ணவே முடியாது, கூழு மாதிரி ஆயிடும். நான் மூணு வாங்கினேன் கிடைக்குதுன்னு நினைச்சு ஆசைப்பட்டு, அதுக்கப்புறம் பானலியில போட்டு அடுத்த ஒரு செகண்டே அப்படியே கூழு மாதிரி ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியல. அதனால நீங்க இந்த டெய்லி டிலைட்டுன்ற பிராண்ட் வாங்கினா மட்டும்தான் நீங்க சேனைக்கிழங்குல வறுவல் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட முடியும். மற்ற எந்த பிராண்டுமே உங்களுக்கு செய்ய முடியாது. அதை உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இந்த பிராண்டு மறக்காதீங்க வெளிநாட்டுல இருக்கிறவங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் எடுத்துக்கோங்க. நான் வீட்டில் அரைக்கிற பவுடர் தான், ரெகுலர் சில்லி பவுடர் கிடையாது. அப்படி ரெகுலர் சில்லி பவுடர் தான் உங்களுக்கு இருக்குதுன்னா அந்த ரெகுலர் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர் எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப காரம் ஆயிடும். அதனால நான் வீட்டில் அரைக்கிற மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள். நான் எப்பவுமே தனியாத்தூள் போடுவேன், ஏன்னா வயிறெல்லாம் குழந்தைங்களுக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு போடுவேன். அப்புறமா 1/4 பிஞ்ச் பெருங்காயம், ஒரு 1/4 இது கார்லிக், 1/2 ஸ்பூன் சால்ட், 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி. இது எல்லாத்தையும் கலந்து பேஸ்ட்டை ஆக்கிட்டு இதில் நீங்கள் ஒன்று ஒன்றா முக்கி முக்கி தவால போட்டு ஃப்ரை பண்ணணும். வாங்க உங்களுக்கு அதை நான் செஞ்சு காட்டுறேன். வாங்க, நான் காட்டின காரம் எல்லாத்தையுமே நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். எல்லாத்தையுமே ஒரு பவுலில் மாற்றிட்டு இதில் தண்ணி போட்டு பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம். அந்த பேஸ்ட்டு மாதிரி பண்ணிட்ட பிறகு காரம் உப்பு சரியாக இருக்கான்னு பாருங்கள். அப்படி காரம் ஏதாவது ஜாஸ்தி இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கொஞ்சம் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. பட் சரியாக இருக்கும். இருந்துச்சுன்னா தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கியூமின் பவுடர் இருந்தால் கூட கியூமின் பவுடர் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் இதில் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு, ரொம்ப திக்காக வேண்டாம், எடுத்து முக்கி ஆயிலில் போடுற மாதிரி அந்த பதத்துக்கு நீங்கள் இதை பேஸ்ட் ஆக்கிக்கணும். இதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், இதில் ஒன்று ஒன்றுத்தையும் முக்கி முக்கி அப்படியே தவால ஃப்ரை பண்ணலாம். இல்லை மொத்தமே இந்த காரத்தை போட்டு அப்படியே கலரி அந்த சேனக்கிழங்குல மிக்ஸ் பண்ணி ஒரு பெரட்டு பெரட்டி வானலியில் போட்டு கூட ஆயில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். ரெண்டு மெத்தட்லேயும் செய்யலாம். சிங்கிள் சிங்கிளாகவும் போட்டு செய்யலாம், இல்லை மொத்தமாக காரத்தை போட்டு இதை பிசைஞ்சு அதை அப்படியே ஆயில் போட்டு பேனில் ஃப்ரை பண்ணலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பாயில் பண்ண வேண்டாம். நம்ம ஊர்லலாம் பாயில் பண்ணிட்ட பிறகு தான் இந்த ஃப்ரை பண்ணுவோம். இங்கே வந்து பாயில் பண்ணக்கூடாது. பாயில் பண்ணிங்கன்னா குழ குழப்பாயிடும். அதனால் நம்ம இந்த கிழங்கை அப்படியே ஸ்லைஸ் பண்ணி பச்சையாகவே நம்ம இந்த காரத்தில் முக்கி எடுத்து ஃப்ரை பண்ணணும். அதுவும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் வந்து இந்தியா மாதிரி நினச்சி அதை வேக வச்சிட போகிறீங்க. வேகலாம் வைக்கக்கூடாது. அப்படியே இதை வந்து இந்த காரத்தில் ஒன்று ஒன்றுத்தையுமே முக்கி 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 நீங்கள் வந்து தவால போட்டு ஃப்ரை பண்ணலாம். இன்னும் கூட இது தண்ணி தேவை, இல்லைன்னா ரொம்ப கெட்டியாக இருந்தால் காரம் கிழங்குல ஒட்டாது. அதனால இன்னுமே கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இப்படி தான் இருக்கணும் பேஸ்ட்டு. இதில் நீங்கள் காரம் உப்பு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நான் என்ன சொன்னேன்னா அந்த மாதிரி செய்யுங்க, அவ்வளோதான். பார்த்தீங்களா, இதுதான். இது ஒன்றும் இல்லை, இந்த கிழங்கை எடுத்து இதில் டிப் பண்ணி அப்படியே ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதான். வாங்க, நான் ஃப்ரை பண்ண பிறகு எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்றதை காட்டுறேன். பாருங்க, இந்த மாதிரி தான் பேனில் சுற்றி போடணும். இந்தியாவிலனா நமக்கு பெரிய கருணக்கிழங்கே கிடைக்கும். அது நம்ம வந்து பெரிய சைஸில் போடுவோம். இதே காரத்தை மிக்ஸ் பண்ணி பண்ணுவோம். அதனால் இந்த தோசை திருப்பி அதுக்கு சரியா இருக்கும். ஆனால் இந்த ஊரில் அந்த மாதிரி கிழங்கு கிடைக்காது, இந்த மாதிரி கிழங்கு தான் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி இது யூஸ் பண்ணிங்கன்னா இடுக்கிய நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து இப்படி திரும்பி போடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தோசை தவால எடுத்து போட்டிங்கன்னா அந்தந்த ஏரியாவுக்குலாம் போக முடியாது.
உடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த இடுக்கி வாங்கிக்கோங்க. இது வந்து இந்தியன் ஸ்டோரில் கூட கிடைக்கும். இந்த இடுக்கி வாங்கிக்கோங்க. நான் திருப்பி போட்டோன்னே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, நான் இதால் ஒவ்வொன்றுத்தையும் எடுத்து இந்த மாதிரி திருப்பி போடுறேன். ஈஸியாக தான் இருக்கும், இது கஷ்டம் கிடையாது. இதில் ஒன்று ஒன்றுத்தையும் எடுத்து இந்த மாதிரி திருப்பி போடணும். பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகி வரும் பாருங்க. இந்த மாதிரி தான் இதை செய்யணும். இதில் வந்து உங்களுக்கு ஆயில் அதிகமாக தான் இருக்கும். பசங்களுக்கு வந்து இதை பொடி மாஸ் அந்த மாதிரிலாம் பண்ணால் பிடிக்காது, ஃப்ரை பண்ணாதான் பிடிக்கும். சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு இது ஃப்ரை பண்ணாதான் சாப்பிடுவாங்க. எதுனாலுமே வாழைக்காய் ஃப்ரை, பொட்டேட்டோ ஃப்ரை எல்லாமே ஃப்ரை தான் வேணும். பொரியல் இருந்தால் பிடிக்காது. அதனால தான் இது அவங்க வரைக்கும் தான் நான் செய்வேன். நான் எங்களுக்கெல்லாம் செய்யணுன்னா நாங்கள் இதை பொடி மாஸ் அந்த மாதிரி தான் செய்வோம். அதனால் என் பையனுக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும். இது ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ ஒரு வாரம் முன்னாடி தான் நான் ஒரு கடையில் போகும்போது இது இருந்தது. அப்போ தான் நான் வாங்கி இதை செஞ்சேன். அதனால தான் உங்களுக்கும் இதை வந்து காட்டலான்னு சொல்லிட்டு உங்களுக்கும் அதை வந்து இதை நான் செஞ்சு காட்டுறேன். ஏன்னா சிலருக்கு இது ரொம்ப பிடிக்கும், அது கிடைக்கலன்ட்டு யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க. அது கிடைக்குதுன்னு சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோவை அப்லோட் பண்ணேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் திருப்பி திருப்பி போடணும். ஒன்று ஒன்றுமும் எடுத்து அதை திருப்பி போடணும். இந்த மாதிரி தான் திருப்பி போடணும். உங்களுக்கு ஃபுல்லாக போட்டோன்னா ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க. திருப்பி போட்ட பிறகு மேலே இருக்கிறது ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதே மாதிரி அடியிலையும் ரோஸ்ட் ஆகிடும். அவ்வளோதான். இப்படி தான் இந்த சேனைக்கிழங்கு ஃப்ரை செய்யணும். இது சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்து நீங்கள் எனக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வாங்க, இதுதான் சேனைக்கிழங்கு வறுவல். இதை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு சொல்லுங்கள். ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.